அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது, இன்றைய தினம் அமாவாசை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் இன்னைக்கு அமாவாசை இருக்கின்றது. அதாவது அமாவாசை திதி ஆரம்பிக்கின்ற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி வரை இந்த அமாவாசை திதி இருக்கிறதால, அதாவது சூர்யாதி நாழிகைப்படி சனிக்கிழமை அன்னைக்கு tharpanam செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம செல்வம் பெருகிறதுக்காக அந்த அன்னைக்கு சனிக்கிழமையில் அமாவாசை வந்தால் செல்வம் பெருகுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வர்றது மிகச்சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சனிக்கிழமையில் அமாவாசை மற்றும் சனி பயிற்சி இதையெல்லாம் சேர்ந்தே வர்றது வந்து ஒரு சிறப்பான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்கிற வழிபாடுகள் சனி பகவான் நம்முடைய முன்னோர்களை மட்டுமின்றி செல்வத்திற்கு அதிபதியான லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சனி பகவானின் அருளை பெற செல்வம் பெருகுவதற்கு சனி அமாவாசையில் நம்ம எப்படி வழிபட்டால் என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா சனி பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு நல்ல பலன்களை வழங்குவார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு ஆன்மீக தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் பித்ருக்களுக்குரிய வழிபாட்டு நாளான அமாவாசை இந்த ஆண்டு ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை அன்று மதியம் ஆரம்பித்து சனிக்கிழமை அன்று மதியம் முடிவடைகின்றது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இரண்டு பட்டு வர நேரத்தில் உதயாதி நாழிகையை கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம tharpanam செய்யறது சிறப்பு. அந்த வகையில் சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்ம வந்து tharpanam செய்யறது சிறப்பான பலன்களை தரும். முடிந்தவர்கள் இன்றும் பித்ரு பூஜையை செய்து நாளைக்கு tharpanam மற்றும் பித்ரு பூஜையையும் செய்யலாம். இதில் எதுவுமே தவறு எதுவும் கிடையாது. இரண்டு நாள் செய்யறதால இந்த மாதிரி வழிபடுறதால முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது அது தவிர ஒரு அஞ்சு குறிப்பிட்ட பரிகாரங்களை நம்ம செய்யறதால சனி அமாவாசை அன்னைக்கு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யறதால வீட்டில் செல்வம் பெருகும், மன அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி அமாவாசையில சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வச்சு நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்றதாலையும் சனி பகவானின் ஆசீர்வாதத்தை நம்ம பெரு பெற முடியும். சனி பகவானுடைய அருள் இருந்தால் நம்ம பல துன்பங்களிலிருந்து வெளிவந்துடலாம். இது வீட்டினுடைய மகிழ்ச்சி, செல்வம், நிம்மதியை அதிகரிக்கும். இந்த நாளில் வந்து கருப்பு எள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். சனி அமாவாசை அன்னைக்கு கருப்பு எள், கருப்பு உளுத்தம்பருப்பு, இரும்பு ஆகியவற்றை தானம் செய்யறது நல்லது. அந்த அன்னைக்கு அதை நம்ம வாங்கக்கூடாது, தானம் செய்யணும். சனி பகவானின் மனதை மகிழ்ச்சி அடை செய்யுங்க இதெல்லாம் செய்யறதால. இந்த நாளில் அரிசி மாவுடன் வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு உணவளிப்பதால் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த பலன் கிடைக்குங்க. இதனால மகாலட்சுமி தாயார் மகிழ்ச்சி அடைந்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதோட கூட சனி தோஷமும் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதோட சனி அமாவாசை அன்னைக்கு குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு உணவளிக்கிறதால சனியின் தீய தாக்கங்கள் குறையும் அப்படின்னும், அமாவாசை அன்னைக்கு சனி அமாவாசை அன்னைக்கு விளக்கு ஏற்றுறதால முக்கியமாக வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சனி அமாவாசை அன்னைக்கு மாலை நேரத்தில் அரச மரத்தடியில் அல்லது வீட்டின் நிலைவாசலில் விளக்கேற்றுவதும் மகாலட்சுமி தாயாரை ஈர்க்கும் விஷயங்கள் அப்படின்னே இருக்குது. மாலையில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றுறதும் வீட்டின் தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றி வைப்பதும் முன்னோர்களின் மோட்சத்திற்கும் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கும் வழிவகுக்கும். அந்த அன்னைக்கு ஏழைகளுக்கு தானம் செய்யறதும் சனி பகவானை மகிழ்விக்கும். கருப்பு உளுந்து, கருப்பு காலணி, கருப்பு நிற ஆடைகள், கருப்பு குடை, கருப்பு எள் இதையெல்லாம் நம்ம தானம் செய்யலாம். இது சனி பகவானின் அருளாசையை நமக்கு பெற்றுத்தரும். வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நமக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடும் இந்த மாதிரி தானங்கள் செய்கிறதால. சனி அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து தானம் செய்கிறது முன்னோர்களுக்கு அமைதியை தருங்க. புனித நதிகளில் நீராடி tharpanam செய்கிறது, ஏழைகளுக்கு உணவு தானம் வழங்குறது, பசு, காகம், நாய்கள் இவற்றுக்கு உணவு கொடுக்கறது, இவையெல்லாம் முன்னோர்களை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்கள். இது சனியின் தீய விளைவுகளிலிருந்து நம்மை விடுவிக்கும் நிவாரணம் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கும் நம்ம விரதம் இருந்து முன்னோர்களின் ஆசியை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.